வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் samacheer book உள்ள சயின்ஸ் டாபிக்கோட Lesson sixteen பார்க்க போகிறோம். ஸோ இந்த லெசன் வந்து நுண்ணுயிரிகள் பற்றின பாடம். ஃபர்ஸ்ட் வீடியோவில் வந்து பார்ட் ஒன்ல வந்து என்னது வைரஸ், அப்புறம் வந்து பாக்டீரியா, ஆல்கா, பூஞ்சை, புரோட்டோசோவாக்கள் எல்லாமே பார்த்தோம். அண்டு பிரியான்கள், விரியான்கள் பார்த்தோம். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது வந்து நுண்ணுயிரிகளோட பயன்பாடு. ஸோ நுண்ணுயிரிகள் நம்ம வந்து தீங்கு விளைவுக்குன்னு மட்டும் சொல்ல முடியாது, அதனால நிறைய நன்மைகளும் ஏற்படுது. அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா மருத்துவத்துறையில என்ன மாதிரியான நன்மைகள் கொடுக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நுண்ணுயிரியிலிருந்து தான் நம்ம ஆன்டிபயாட்டிக் அப்படின்னு சொல்லக்கூடிய மருந்துகளையும் தடுப்பூசிகளையும் நம்ம பெறுறோம். ஓகேவா? ஸோ அப்படி இருக்கும்போது இது மருத்துவத்துறையில ரொம்ப உதவியாக தான் இருக்கு. ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஆன்டிபயாட்டிக், அதாவது எதிர் உயிர்கொல்லி. ஆன்டி அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட், எதிராக அப்படிங்கிறது தான் அதோட மீனிங். ஓகேவா? ஸோ அப்போ பிற உயிரினங்களுக்கு நச்சாக உள்ள உயி உயிரினங்களால் உருவாக்கப்படக்கூடிய பொருள் தான் எதிர் உயிர்கொல்லி அப்படின்னு சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இந்த எதிர் உயிர்கொல்லிய மருந்தா கண்டுபிடிச்சவர் யாருன்னு பாத்தீங்கன்னா அலெக்சாண்டர் ஃபிளெமிங். இவர் தான் வந்து பென்சிலியம் நொட்டேட்டம் அப்படிங்கிற தாவரத்துல இருந்து பென்சிலின் மருந்தை எடுத்தார். அதுதான் வந்து நிறைய ஆஹ் உயிரினத்துக்கு வந்து மருந்தா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஓகேவா? நிறைய நோய்களுக்கு மருந்தா பயன்படுத்தப்பட்டிருக்கு. ஸோ அப்போ இந்த முதல் முதலா ஒரு எதிர் உயிர்கொல்லி மருந்தை உருவாக்கியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அலெக்சாண்டர் ஃபிளெமிங். அந்த மருந்து பேர் என்னன்னு கேட்டிங்கன்னா பெனிசிலின். ஓகேவா? ஸோ நைன்டீன் டுவெண்ட்டி எயிட்ல இவர் கண்டறிகிறார். இதுதான் அந்த தாவரம். அடுத்து உயிர் எதிர் உயிர்கொல்லியான இந்த பென்சிலின் பென்சிலின் கிரைசோசீனம் என்ற பூஞ்சையிலிருந்து பெறப்பட்டது. ஓகேவா? ஸோ பென்சிலின் ஆக்சுவலாக பென்சிலியம் நொட்டேட்டம் தான் நம்ம படிச்சிருக்கோம். பட் இங்கே வந்து பென்சிலியம் கிரைசோசீனம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த பூஞ்சையிலிருந்து தான் இந்த பென்சிலின் மருந்தை உருவாக்கியிருக்காங்க. இந்த மருந்து எது எதுக்கெல்லாம் பயன்பட்டிருக்கு அப்படின்னு பாருங்க. டெட்டனஸ், டிப்தீரியா போன்ற நோய்களை குணப்படுத்துறதுக்கு பயன்படுது. அடுத்து ஸ்டெப்டோமைசின் அப்படிங்கிற எதிர் உயிர்கொல்லி வந்து ஸ்டெப்டோமைசிஸ்ங்கிற பாக்டீரியால இருந்து இந்த ஸ்டெப்டோமைசினை வந்து பிரித்து எடுக்கிறாங்க. இது வந்து பாத்தீங்கன்னா பிளேக் நோய் இருக்கு இல்லையா, அதுக்கு சிகிச்சை அளிக்கிறதுக்கு பயன்படுத்தப்படுகிறது. ஸோ அப்ப இதுதான் வந்து உயிர் எதிர்கொல்லி ஆன்டிபயாட்டிக்ஸ் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தடுப்பூசி. ஸோ தடுப்பூசி அப்படிங்கிறது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் தடுப்பூசியை வந்து கண்டுபிடிச்சவர் வந்து எட்வர்ட் ஜென்னர். ஓகேவா? இதெல்லாம் எக்ஸாம்ல கேட்பாங்க. அதாவது என்னன்னா இறந்து போன அல்லது பலவீனமாக்கப்பட்ட நுண்ணுயிரியிலிருந்து எடுக்கக்கூடியதுதான் இந்த தடுப்பூசிகள். அப்படி ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் எந்த நோய்க்கான தடுப்பூசியை கண்டறிஞ்சார் அப்படின்னு பாத்தீங்கன்னா பெரியம்மைக்கான தடுப்பூசியை தான் எட்வர்ட் ஜென்னர் வந்து கண்டுபிடிச்சிருக்காரு. ஆஹ் வேக்சினேஷன் என்ற சொல் இவரால் உருவாக்கப்பட்டது. அதுதான் த தடுப்பூசின்னு சொல்ற வேக்சினேஷன். ஓகேவா? இதை வந்து நோயாளியோட உடல்ல செலுத்தும் போது உடலானது நோய் எதிர்ப்பு பொருளை உற்பத்தி செய்யும், ஆன்டிபாடிஸை வந்து உற்பத்தி செய்யும். அந்த நோய் எதிர்ப்பு பொருள் தான் நோய் கிருமிகளுக்கு எதிராக வந்து போராடும். ஓகேவா? ஸோ அப்போ நோய் எதிர்ப்பு பொருள் உடலிலேயே தங்கி இருந்து எதிர்காலத்தில் நோய் கிருமிகளின் தாக்குதலிருந்து உடலை பாதுகாக்கிறது. ஸோ வேக்சினேஷன் என்பது நோய் தடுப்பு என்று அழைக்கப்படுது. அதனால தான் இப்போ என்ன பண்றாங்க, குழந்தை பிறந்ததுல இருந்து ஒவ்வொரு மந்த்லையுமே தடுப்பூசி போடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஸோ அப்படி பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் எந்தெந்த நோய்க்கெல்லாம் தடுப்பூசி வழங்கப்படுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தட்டம்மை, பொண்ணுக்கு வீங்கி, ரூபெல்லா ஆகிய நோய்களுக்கு வந்து எம்எம்என் அப்படின்னு சொல்லக்கூடிய தடுப்பூசியும், காச நோய்க்கு பிசிஜி பேசைல் கால்மெட்டா குவெரின் அப்படின்னு சொல்லக்கூடிய தடுப்பூசியும் வழங்கப்படுது. ஸோ பிசிஜி தான் முதல் முதல்ல போடக்கூடிய, குழந்தைக்கு முதல் முதல்ல போடக்கூடிய தடுப்பூசின்னு சொல்லுவாங்க, காச நோய்க்கான தடுப்பூசி. இதெல்லாமே மருத்துவத்துறையில. அதே இது விவசாயத்துறையிலன்னு பார்த்தீங்கன்னா இயற்கை உரம் தயாரிக்க பயன்படுது. ஏன்னா நுண்ணுயிர்களோட கழிவுகளை சிதைவடை செய்வதால் இதை வந்து சிதைப்பவைகள் அப்படின்னு அழைக்கிறாங்க. ஓகேவா? இந்த நிகழ்வின் மூலமா நமக்கு என்ன கிடைக்குது? நைட்ரேட் மற்றும் கனிம ஊட்டப் பொருட்கள் மக்கும் கழிவிலிருந்து வெளியேறி மண்ணை வந்து வளமடையதை செய்து இதை உரத்தை தான் இயற்கை உரம் அப்படின்னு சொல்றோம். ஸோ இந்த உரங்கள்ல நிறைய பாக்டீரியா பயன்படுது. ஓகேவா? உயிரினங்கள், நுண்ணுயிர்கள் பயன்படுது. எக்ஸாம்பிள் பார்த்தீங்கன்னா Rhizobium, Azotobacter, Azospirillum, P S M, Azolla, cyanobacteria, V A M பூஞ்சை, இதெல்லாமே. அடுத்து நைட்ரஜன் நிலைநிறுத்துறதுக்கான பாக்டீரியாக்கள் என்ன? பயறு வகை தாவரங்களோட வேர் முடிச்சுகள்ல என்ன மாதிரியான பாக்டீரியாக்கள் இருக்குன்னா ரைசோபியம். இந்த ரைசோபியம் பாக்டீரியா இருக்கிறதுனால வளிமண்டல நைட்ரஜனை தாவரங்களின் வளர்ச்சிக்கு ரொம்ப அதிகமா அத்தியாவசியமா தேவைப்படுறதுனால என்ன பண்ணும், இது நைட்ரேட்டுகளா மண்ணிலேயே நிலைநிறுத்தி வளப்படுத்துது. ஸோ இதோட வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா மண்ணில் நைட்ரஜனோட அளவை வந்து வளப்படுத்துறதுதான். ஓகேவா? ஸோ இது வந்து தனித்து வாழும், மண்ணில் தனித்து வாழும் பாக்டீரியாங்களான சைனோ பாக்டீரியா வந்து நாஸ்டாக் போன்றவையும் உயிரியல் முறையில் நைட்ரஜனை நிலைப்படுத்தணும். இந்த மேலே பார்த்தோம் இல்லையா, இந்த ரைசோபியம் பாக்டீரியா மட்டும் கிடையாது, சைனோ பாக்டீரியமா இருக்கட்டும், நாஸ்டாக்கா இருக்கட்டும், இது எல்லாமே என்னது மண்ணில் உள்ள நைட்ரஜனை வந்து வளப்படுத்துது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உயிரி கட்டுப்பாட்டு காரணிகள், முகவர்கள் அப்படின்னு சொல்றாங்க. உயிரி கட்டுப்பாட்டு காரணிகள் அப்படின்னும் அழைக்கப்படுது. எது? இந்த நுண்ணுயிரிகள் தான். எக்ஸாம்பிள் பாருங்க, பேசில்லஸ் துரிஞ்சியன்சிஸ் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து பூச்சிகளை கட்டுப்படுத்துது. அடுத்து ட்ரைகோ ட்ரைகோடெர்மா அப்படின்னு வகை பூஞ்சை வந்து வேர்களை பாதுகாப்பளித்து தாவர நோய் கிருமிகளை கட்டுப்படுத்துது. அடுத்து பாக்குலோ வைரஸ், இந்த மாதிரியான வைரஸ் வந்து பூச்சி கணுக்காளிகளை தாக்கி அதை கொள்ளுது. ஸோ இது எல்லாமே உயிரி கட்டுப்பாட்டு காரணிகளாக விளங்குகிறது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அடுத்து தொழிற்சாலைகள்ல ஸோ தொழிற்சாலையில ஃபர்ஸ்ட் வந்து கழிவு நீரை சுத்திகரிக்கிறதுக்கு பயன்படுத்துறாங்க இந்த நுண்ணுயிரிகளை. ஸோ இந்த கழிவு நீரை சுத்திகரிப்போட இரண்டாம் நிலையில வந்து காற்று சுவாச நுண்ணுயிரிகள் வந்து முதன்மை கழிவுகளின் மீது வளர செய்யப்படுகின்றன. ஓகேவா? ஸோ இந்த நுண்ணுயிரிகளை வளர்க்குறாங்க. இந்த நுண்ணுயிரிகள் வந்து கழிவுகளில் உள்ள பெரும் பகுதியை வந்து கரிம பொருட்களை சாப்பிட்ரும், சாப்பிட்டு செரிச்சிரும். ஸோ அதனால என்ன ஆகுது, நமக்கு கழிவுகள் எல்லாமே சுத்திகரிக்கப்படுது. எக்ஸாம்பிள் வந்து நைட்ரோஃபேக்டர் சிற்றினம். இந்த வகை சிற்றினங்கள் வந்து இந்த மாதிரியான கழிவுகளை கிரகித்து கொள்கிறது. அடுத்து காற்றில்லாத, இது வந்து காற்று சுவாச நுண்ணுயிர்களோட பயன்கள். இதே இது காற்றில்லா சூழ்நிலையில எப்படி சுத்திகரிக்கிறாங்கன்னா மெத்தனோ பாக்டீரியங்கள் சொல்லக்கூடிய பாக்டீரியங்களை பயன்படுத்தி சுத்திகரிப்பு செய்யறாங்க. அடுத்து உயிரி வாயு பயோ கேஸை உற்பத்தி செய்யறதுக்கும் நுண்ணுயிரிகள் பயன்படுது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மனிதன் விலங்குகளோட மல கழிவுகள், அப்புறம் தாவர கழிவுகள், இது எல்லாத்தையுமே என்ன பண்ணுவாங்கன்னா காற்றில்லா சுவாச பாக்டீரியங்களை வச்சு சிதைப்பாங்க. அப்படி சிதைக்கும் போது அது மீத்தேனோட சேர்ந்து கார்பன் டை ஆக்சைடு, ஹைட்ரஜன் எல்லாத்தையுமே உற்பத்தி செய்யுது. ஸோ அப்ப இந்த மாதிரி அதாவது கழிவுகளை வந்து சிதைக்கக்கூடிய பாக்டீரியங்களுக்கு பேர் வந்து மெத்தனோஜென்கள் அப்படின்னு அழைக்கப்படுகிறது. மெத்தனோஜென்கள். ஓகேவா? ஸோ இது வந்து பயோகேஸை வந்து உற்பத்தி செய்யறதுல இந்த மெத்தனோஜென்கள் பயன்படுது. அடுத்து ஆல்கஹால் மற்றும் திராட்சை ரசம் தயாரிக்கிறதுலையும் மேதி மிக முக்கிய பங்கு வகிக்கிறது இந்த ஈஸ்ட். இந்த ஈஸ்ட் இருக்கிறதுனாலதான் அங்க ஆல்கஹால் என்ன இருக்கு நடக்குது, நொதித்தல் முறையில வந்து ஆல்கஹால் தயாரிக்கப்படுது. அதே மாதிரிதான் திராட்சை, திராட்சையில இருக்கக்கூடிய சர்க்கரை வந்து ஈஸ்ட்னாலதான் நொதிக்கப்படுது. அப்படி நொதிக்கிறதுனாலதான் நமக்கு அதுல இருந்து என்ன பண்ணுது, ஒயின் இதெல்லாம் தயாரிக்கிறாங்க. அப்புறம் வந்து அரிசி மற்றும் பார்லி தானியங்கள்ல இருக்கக்கூடிய சர்க்கரையை நொதிக்கிறதுக்கு மூலமா பீர் வந்து தயாரிக்கப்படுது. ஸோ இது எல்லாத்துக்குமே ஈஸ்ட் வந்து மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. அடுத்து மிருதுவாக்குதல் மற்றும் தோல் பதனிடுதல்ல வந்து நுண்ணுயிரிகள். ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா ஆழி தாவரங்கள் இருக்கு இல்லையா, அதோட கட்டுகளை வந்து கட்டி வச்சிருவாங்க, தண்ணிக்குள்ள போட்டு வச்சிருவாங்க. அந்த தண்ணிக்குள்ள போடும்போது அந்த திசுக்களின் மீது பாக்டீரியாக்கள் செயல்பட்டு வலிமையா இருக்கக்கூடிய அந்த நார்கள் எல்லாமே மெல்லிசா மாத்திரும். அதுதான் மிருதுவாக்குதல் அப்படின்னு சொல்றாங்க. ஓகேவா? ஸோ இதன் மூலமா நிழல் நூல் வகை இலைகள் இதெல்லாம் வந்து தயாரிக்கிறதுக்கு இது பயன்படுது. எக்ஸாம்பிள் வந்து சூடோமோனஸ் எருஜினோசா அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா. இந்த பாக்டீரியா இருக்கிறதுனாலதான் இந்த மிருதுவாக்குதல்ங்கிறது நடைபெறுது. அடுத்து தோல் பதனிடக்கூடிய தொழிற்சாலைகள்ல வந்து பாத்தீங்கன்னா சில பாக்டீரியாக்கள் தோலை வந்து சாஃப்ட் ஆக்கும். ஏன்னா ரஃப்பா இருக்கக்கூடிய தோலை வளைந்து கொடுக்கும் தன்மையுடையதா மாத்துறதுக்கும் ரொம்ப முக்கிய பங்கு வகிக்கிறது. இதெல்லாம் வந்து மருத்துவத்துறையில தொழிற்சாலைகள்ல பயன்படுத்தக்கூடியது. இப்ப நம்ம அன்றாட வாழ்வுல என்னென்ன வகையெல்லாம் பயன்படுதுன்னா, ஃபர்ஸ்ட் ரொட்டி தயாரிக்கிறது. நம்ம பிரெட்டு கேக்லாம் தயாரிக்கிறதுக்கு முக்கியமான ஒரு பொருளா எது இருக்கு, ஈஸ்ட். ஸோ ஈஸ்ட் சேர்க்கறதுனாலதான் நம்மளால பிரெட் இதெல்லாம் தயாரிக்கப்படுகிறது. இது என்ன பண்ணும்னா இந்த ஈஸ்ட் வந்து மாவு மேல மாவை வந்து நல்லா உப்பி வர செய்யும். ஓகேவா? ஸோ அப்போ அதுக்கு காரணம் வந்து அதுக்குள்ள கார்பன் டை ஆக்சைடை வந்து உருவாக்கும். உருவாக்குறதுக்காக இதை வந்து என்ன பண்றாங்க, ஈஸ்டோட மாவை சேர்க்க மாவோட ஈஸ்ட்டை சேர்க்குறாங்க. இந்த கார்பன் டை ஆக்சைடு வந்து என்ன ஆகிக்கும், அந்த மாவை வந்து உப்பை செஞ்சு அதை சாஃப்ட் ஆக்கிரும். அது மட்டும் இல்லாமல் புரதம் மற்றும் வைட்டமின்கள் அதிகம் நிறைந்த குளோரெல்லாவானது, அதாவது பசும் ஆல்காவும் மாவோட சேர்த்து ரொட்டியை சத்துள்ள ரொட்டியாகவும் மாத்துறாங்க அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து தயிர் பன்னீர் எல்லாம் தயாரிக்கிறதுக்கு ஸோ லாக்டோபேசிலஸ் அப்படிங்கிற பாக்டீரியா இருக்கிறதுனால தான் பாலில் உள்ள லாக்டோஸ் வந்து லாக்டிக் அமிலமாக வந்து நமக்கு மாறுது. அதனால தான் பால் வந்து தயிராக மாறுது. ஓகேவா? தயிருக்கு புளிப்பு சுவையும் தருவதும் இந்த பாக்டீரியா தான். அந்த தயிரை நம்ம பதப்படுத்தி தான் பன்னீரை தயாரிக்கிறோம். ஸோ இது வந்து நம்ம உணவுப் பொருட்கள்ல பயன்படுது. அடுத்து மனிதனோட குடல்ல குடல்ல இருக்கக்கூடிய பாக்டீரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா லாக்டோபேசிலஸ் அசிட்டோஃபிலஸ் அப்படிங்கிற பாக்டீரியா. இந்த பாக்டீரியா இருந்தாதான் நம்மளால உணவை வந்து செரிக்க முடியும். ஓகேவா? அது மட்டும் இல்லாம நம்ம உடல்ல வந்து கேடு விளைவிக்கக்கூடிய பாக்டீரியாக்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்கிறதும் இதுதான். அடுத்து இன்னொன்று குடல்ல வாழக்கூடிய மனிதனோட குடல்ல இன்னொரு பாக்டீரியா இருக்கு, அதுதான் வந்து ஏகோலை பாக்டீரியா. இது வந்து விட்டமின் கே மற்றும் விட்டமின் பி கூட்டுப் பொருட்களை உற்பத்தி செய்வதில் இந்த ஏகோலை பாக்டீரியா வந்து உதவுகிறது நம்ம உடல்ல. அடுத்து உணவு தயாரிக்கும் போது இந்த நுண்ணுயிரிகள் எப்படி பயன்படுது? மெயினா வந்து நொதித்தல்ங்கிற நிகழ்வின் மூலமா தான் இந்த நுண்ணுயிர்கள் நமக்கு உதவுது. ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா உணவு பதப்படுத்துறது. ஸோ ரொம்ப நாள் நம்ம உணவை பதப்படுத்தி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த பாக்டீரியாஸ் அண்ட் இந்த நுண்ணுயிர்களை பயன்படுத்துகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து பாரம்பரிய நுட்பம், இன்னொன்று நவீன நுட்பம். பாரம்பரிய நுட்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா நொதித்தல் முறை, உறைய வைத்தல் முறை, கொதிக்க வைத்தல், இனிப்பிடுதல், இது எல்லாமே நம்ம பாரம்பரிய முறைகளுக்குள்ள வரும். அது என்னென்னு பாரு. நொதிக்கிறதுனா என்னன்னா ஏற்கனவே பார்த்தோம், ஸ்டார்ச் மற்றும் சர்க்கரை இது வந்து நுண்ணுயிரின் உதவியால தான் ஆல்கஹாலா மாற்றப்படுது. அதுதான் வந்து நொதித்தல் அப்படின்னு சொல்றோம். ஸோ அப்போ உணவை சத்துமிக்கதாகவும் சுவையுடையதாகவும் மாற்றக்கூடிய டெக்னிக் தான் இந்த நொதித்தல். அடுத்து ஊற வைத்தல். அது என்ன பண்ணுவாங்கன்னா திரவத்துல நுண்ணுயிர் நுண்ணுயிர் கொல்லி கொல்லி இருக்கக்கூடிய திரவத்துல கொண்டு போய் அந்த பொருட்களை ஊற வைக்கும் போது நமக்கு என்ன ஆகுது, ரெண்டு வகையான முறையில ஊற வைக்கிறாங்க. வேதியியல் முறை, இன்னொன்று நொதித்தல் முறை அப்படின்னு சொல்றாங்க. இப்ப வேதியியல் முறையில பாக்டீரியா போன்ற நுண்ணுயிர்களை அழிக்கும் திரவத்தில் வைத்து உணவுப் பொருட்கள் வந்து பராமரிக்கப்படுது. எக்ஸாம்பிள் வந்து வினிகரா இருக்கட்டும், ஆல்கஹால், தாவர எண்ணெய், இதெல்லாமே வந்து பயன்படுது. அதே இது நொதித்தல் முறையில பாத்தீங்க அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட வகையில வகை திரவத்துல உள்ள பாக்டீரியங்கள் வந்து உணவை பாதுகாக்கும் கரிம அமிலங்களை உற்பத்தி செய்யும். அந்த அமிலம் தான் என்ன பண்ணுது, லாசிலோபாக்டஸ் லாசிலோபேசிலஸ் பாக்டீரியா மூலம் லாக்டிக் அமிலத்தை உற்பத்தி செய்யுது அப்படின்னு சொல்றாங்க. இது நொதித்தல் முறை. இது ரெண்டு முறையுமே பாரம்பரியத்துல வரும், ஊற வைத்தல் முறையில வரும். அடுத்து கொதிக்க வைக்கிறது. ஸோ கொதிக்க வைக்கிறது என்ன? திரவ நிலையில் உள்ள உணவுப் பொருட்களை கொதிக்க வைப்பதன் மூலமா அவற்றில் உள்ள நுண்ணுயிரிகள் அழிக்கப்படுது. எக்ஸாம்பிள் வந்து பால், நீர். அடுத்து இனிப்பிடுதல். இனிப்பிடுதல்னா என்னன்னா சர்க்கரையை பயன்படுத்தி அதுக்கு சிறப்பான கெட்டியான சிறப்பு வந்து பயன்படுத்துவாங்க இனிப்பிடுதல் அப்படிங்கிறது. அதாவது ஆப்பிள், பேரிக்காய், பீச், பிளம் இந்த மாதிரியான பழங்கள் வந்து சர்க்கரையை பயன்படுத்தி தயாரிக்கப்படும் கெட்டியான திரவத்தில் பதப்படுத்தப்படுகின்றன. அல்லது படிக நிலையில் உள்ள சர்க்கரையை பழங்களுடன் சேர்ப்பதன் மூலமா அவை உலர்ந்த நிலையில் பாதுகாக்கப்படுகின்றன. ஸோ இது எல்லாமே பாரம்பரிய முறை. நவீன தொழில்நுட்பத்துக்குன்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா பாஸ்டரைசேஷன் மெத்தட். இதை வந்து உணவு திரவ நிலையில் உள்ள உணவை பாதுகாக்கக்கூடிய மெத்தட் தான். ஸோ இது வந்து பாலை வந்து பதப்படுத்துறதுக்கு இந்த பாஸ்டரைசேஷன் மெத்தடை வந்து பயன்படுத்துறாங்க. இதை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கண்டுபிடிச்சவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா லூயிஸ் பாஸ்டர். ஆயிரத்தி எண்ணூத்தி அறுபத்தி ரெண்டுல ப பாலில் வந்து இந்த முறையை பயன்படுத்தி பதப்படுத்தினார். அதாவது பாலில் இருக்கக்கூடிய பாக்டீரியாவை கொல்றதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா செவன்டி டிகிரி செல்சியஸ்ல சூடுபடுத்தி பாக்டீரியாக்கள் மீண்டும் வளராம இருக்கிறதுக்காக பத்து டிகிரி செல்சியஸ் வெப்பநிலைக்கு அதை குளிர வைப்பாங்க. ஸோ எழுபது டிகிரி செல்சியஸுக்கு வெப்பப்படுத்துவாங்க. அதுக்கப்புறமா என்ன பண்ணுவாங்க, அதோட டெம்பரேச்சர் கம்மி பண்ணி டென் டிகிரி செல்சியஸ் வெப்பநிலையில குளிர வைப்பாங்க. ஸோ இப்படி பண்றதுனால அதுல உள்ள நுண்ணுயிர் கொல்லிகள்லாம் வந்து நீக்கம் செய்யப்பட்டு அது வந்து சேமிக்கப்படுது அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து உணவு தயாரிக்க புரோபயாட்டிக்குகள் அது தயாரிக்கிறதுல என்ன பண்றாங்க அப்படின்னு பார்ப்போம். தயிர் மற்றும் நொதித்தலுக்கு உட்படுத்தப்பட்ட பிற பால் பொருட்களில் பயன்படுத்தப்படும் கூடுதல் உயிருள்ள உணவுப் பொருட்களுக்கு பேர் தான் ப்ரோபயாட்டிக். ஓகேவா? எக்ஸாம்பிள் வந்து Lactobacillus acidophilus and Bifidobacterium bifidum. So இது ரெண்டு தான் வந்து ப்ரோபயாட்டிக்குகள் அப்படின்னு அழைக்கப்படுது. இந்த பாக்டீரியாக்கள் வந்து குடல் பகுதியில் உள்ள நன்மை செய்யும் பல வகையான நுண்ணுயிர்கள் வளர்ச்சியை ஊக்குவிக்கிறது. ஸோ அப்படி ஊக்குவிக்கிறதுனால நமக்கு வந்து குடல் புற்றுநோய் ஏற்படும் ஆபத்தை குறைக்குது, கொலஸ்ட்ராலால உறிஞ்சப்படுறதை குறைக்கிறது, நோய் எதிர்ப்பாற்றலை அதிகரிப்பதன் மூலமா வயிற்றுப்போக்கு நோய்களை தடுக்குது. ஸோ அதனாலதான் ப்ரோபயாட்டிக்ஸ் வந்து நம்ம நிறைய எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து இந்த சைடு இருக்கிறத பார்க்கலாம். தீங்கு தரும் நுண்ணுயிரிகள். நிறைய நுண்ணுயிர்கள் வந்து மனிதனுக்கு நிறைய விதமான நோய்களையும் ஏற்படுத்துது. ஓகேவா? ஸோ இப்போ வைரஸ்ன்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃப்ளூ காய்ச்சல், அது காற்றின் மூலமாக பரவுது. ஸோ இந்த மாதிரி நிறைய விதமான நோய்கள் இருக்குது, அதுதான் இங்கே கொடுத்துருக்காங்க. இதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ எது எதனால ஏற்படுது? ஃபர்ஸ்ட் வந்து தாவர நோய்கள், தாவரத்துல வரக்கூடிய நோய்கள். சிட்ரஸ் கேன்சர், இது வந்து பாக்டீரியானால உருவாகுது. எந்த பாக்டீரியான்னு பார்த்தீங்கன்னா சாந்தோமோனஸ் ஆக்சனோபோடிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பாக்டீரியா. இது வந்து காற்று மற்றும் நீர் மூலமா பரவுது. இது என்ன பண்ணும் அப்படின்னா தண்டு, இலை, கனிகள்ல சிதைவை உண்டாக்குது. சிட்ரஸ் கேன்சர் அப்படிங்கிறது. தாமிரத்தை அடிப்படை பொருளாக கொண்ட பாக்டீரியா எதிர்ப்பு பொருட்களை பயன்படுத்துவதன் மூலமா இந்த நோயை தடுக்கலாம். அடுத்து உருளைக்கிழங்குல பிளைட் நோய். ஸோ என்ன உருளைக்கிழங்குல வரக்கூடிய பிளைட் நோய்க்கு காரணம் பூஞ்சை தான்.
பைப்டோபைத்தோரா இன்ஃபெஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பூஞ்சை தான். இது காற்றின் மூலமாக தான் பரவுது. இது வந்து பழுப்பு நிற புண்கள் மாதிரி கிழங்குகளை ஏற்படுத்தும். ஸோ இதுவுமே பூஞ்சை கொல்லிகள் பயன்படுத்துறது மூலமா தடுக்கலாம். அடுத்து விலங்குகளுக்கு என்ன மாதிரியான நுண்ணுயிர்களால் நோய் வருது அப்படின்னு பார்த்தோம்னா ஆந்த்ராக்ஸ். இது வந்து கால்நடைகளுக்கு, ஆடு மாடு இதுகளுக்கு வரக்கூடியது ஆந்த்ராக்ஸ். இதுக்கு காரணமான பாக்டீரியா வந்து பேசிலஸ் ஆந்த்ராசிஸ். இது வந்து மண், உணவு மூலமா இது வந்து ஏற்படலாம்னு சொல்றாங்க. மூச்சு விட சிரமப்படும், அப்புறம் சுயநினைவின்மை, பசி இருக்காது, இதெல்லாமே கால்நடைகளுக்கு ஏற்படும். இதுக்குன்னு சொல்லி தனியா ஒரு தடுப்பூசி இருக்கு, அது போடுறது மூலமா தடுக்கலாம். அடுத்து வாய் மற்றும் காலில் குழம்பு நோய் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு நோய். இதுவும் வைரஸ்னால ஏற்படுது. ஆப்தோ வைரஸ்ன்னு சொல்லக்கூடிய வைரஸ்னால ஏற்படுதுன்னு சொல்றாங்க. இதனால காய்ச்சல், வாய் கொப்பளம், எடை இழப்பு, பால் உற்பத்தி குறை இதெல்லாம் ஏற்படும். இதுக்கு எஃப்எம்டின்னு சொல்லக்கூடிய தடுப்பூசி இருக்கு. வாய் மற்றும் கால் குழம்பு நோய்க்கு தடுப்பூசி வந்து எஃப்எம்டி. அடுத்து மனிதன்ல, ஸோ மனிதன்ல பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட நோய்களை உருவாக்குது. அதில் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா டியூபர்குலோசிஸ்ன்னு சொல்லக்கூடிய காச நோய், டிபின்னு சொல்றோம் இல்லையா, அது அதுக்கு காரணமான பாக்டீரியா எதுன்னு பார்த்தீங்கன்னா மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். ஸோ இது வந்து இருமல், ரத்தத்துடன் கூடிய சளி, எடை இழப்பு, மூச்சு திணறல்லாம் ஏற்படும். இதுக்கு தான் பிசிஜிங்கிற தடுப்பூசி போடுறோம் பிறந்த குழந்தைக்கு. அடுத்து கா காலரா. காலரா வந்து விப்ரியோ காலரிங்கிற பாக்டீரியாவால் ஏற்படுது. ஈ மூலமாகவோ நம்ம சுத்தமில்லாத தண்ணி உணவெல்லாம் சாப்பிட்றதுனால காலரா நோய் வரும். மெயின் வந்து இதோட அறிகுறி வயிற்றுப்போக்கு, வாந்தி. இதனால உடல்ல உள்ள நீர் வந்து இழக்கப்படும். ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா தடுப்பூசி இருக்கு, காலராக்கு எதிரான தடுப்பூசி இருக்கு. அடுத்து சாதாரண சளி, நமக்கு ஏற்படுற சளிக்கு காரணமே இந்த இன்ஃப்ளூயன்சா வைரஸ் தான். ஓகேவா? ரினோ வைரஸ், இன்ஃப்ளூயன்சா வைரஸ் இதெல்லாமே காற்றின் மூலம். இதுக்குமே வந்து நோய் நோயாளிகளை தனிமைப்படுத்தி வச்சு அவங்கள ட்ரீட்மெண்ட் பண்ணோம்னா தடுக்க முடியும். அடுத்து ரேபிஸ். ஓகேவா? ஸோ விலங்குகள் கடிக்கிறதுனால வரக்கூடியது வெறிநாய்க்கடி. அடுத்து ராப்டோ விரிடின்னு சொல்லக்கூடிய வைரஸ்னால தான் ஏற்படுது. இதுக்குமே தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டாங்க. அடுத்து அமீபிக் சீதபேதி. இதனால இது வந்து புரோட்டோசோவானால ஏற்படக்கூடியது. என் ஸோ அமீபிக் சீதபேதி ஏற்படுத்துறது வந்து என்டமீபா கிஸ்டோலைட்டிகா அப்படின்னு சொல்லக்கூடிய புரோட்டோசோவா. இது உணவு, நீர் மற்றும் ஈக்கள் மூலமா வந்து இந்த நோய் வந்து பரவுது. இதனால நிறைய வயிற்றுப்போக்கு, ரத்தத்துடன் கூடிய மலம் வந்து வெளியேறும். இதுக்கும் வந்து நம்ம சுத்தமா வச்சிருக்கணும். அதே மாதிரி வந்து மெட்ரோ மெட்ரோனிடையசோல் என்னும் எதிர் உயிர்கொல்லியை பயன்படுத்துறதன் மூலமா அமீபிக் சீதபேதியை தடுக்கலாம். அடுத்து மலேரியா காய்ச்சல், இதுவும் புரோட்டோசோவா தான், பிளாஸ்மோடியம் அப்படின்னு சொல்லக்கூடிய புரோட்டோசோவானால உருவாகுது. கொசு கடிக்கிறதுனால தான் இந்த மலேரியா பரவுது. வாந்தி, காய்ச்சல், குமட்டல் இதெல்லாம் இருக்கும். இதுக்கு வந்து குயினைன், குளோரோகுயின் போன்ற மருந்துகளை சாப்பிட்றது மூலமா இந்த நோயை தடுக்கலாம். கொசுவை விரட்டுறதுக்கு அதுக்கான இதை நம்ம பயன்படுத்தும் போது கொசு பராம தடுக்க முடியும். அடுத்து மனிதனுக்கும் நுண்ணுயிருக்கும் இடையான சமமான மற்றும் சமமற்ற நிலை, இது வந்து ஜஸ்ட் சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான்.
இதோட வந்து இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. ரெண்டு வீடியோவாக பார்த்தீங்க அப்படின்னா இந்த லெசன் வந்து கம்ப்ளீட் ஆயிரும். நெக்ஸ்ட் லெசனான செவன்டீன்த் லெசனை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.